இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா சராசரி. சரிங்களா? சரி வாங்க சமுக்குள்ள போகலாம். சராசரி அப்படின்னா என்ன அப்படின்னா மொத்த கூட்டல் பை எண்ணிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த எண்களின் கூட்டல் அப்படின்னா ஒரு முதல் 5 இயல் எண்களின் கூடுதல் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் 5 இயல் எண்கள் என்ன? 1 + 2 + 3 + 5. சரிங்களா? இதனுடைய கூட்டலையும் அதனுடைய எண்ணிக்கை, இதனோட எண்ணிக்கை அப்படின்னும் போது 1 2 3 4 5, இதனோட எண்ணிக்கை 5, அதனுடைய கூட்டல் வேல்யூ வந்து இது எல்லாத்தையும் கூட்டியிருப்பீங்க பாருங்க அது. சரிங்களா? அதை வகுக்கும் போது நமக்கு கிடைக்கிறது தான் சராசரி. சரிங்களா? ஏன்னா சராசரினா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சராசரினா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சராசரினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து கூடுதல். சரிங்களா? கூடுதல் வேல்யூ அப்படின்னா சராசரியையும் மொத்த எண்களின் எண்ணிக்கையையும் பெருக்கும் பொழுது வர்றதுதான் கூடுதல். ஏன்னா இப்ப கேட்பாங்க, 10 எண்களின் சராசரி 30, அதில் ஒரு எண்ணை குறைக்கும் பொழுது கூடுதல் இவ்வளவு குறைஞ்சி சராசரி என்ன, அந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சுக்கோங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சராசரியையும் எண்ணிக்கையையும் மல்டிபிள் பண்ணும் பொழுது கூடுதல். சரிங்களா? சம் போடும் பொழுது உங்களுக்கு இதெல்லாம் புரியும். முதல்ல இதை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்தடுத்த எண்களின் சராசரி அப்படின்னும் பொழுது முதல் எண் பிளஸ் கடைசி எண் பை 2. அதாவது ஒரு 5 எண்ணு கொடுத்துட்டு அடுத்து, அதாவது அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களின் கூடுதல், அடுத்தடுத்த இரட்டைப்படை எண்களின் கூடுதல், அந்த மாதிரி கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சமுக்கு யூஸ் பண்றது. சரி வாங்க முதல் சம் பார்க்கலாம். முதல் 5 பகா எண்களின் சராசரி என்ன? சரிங்களா? பகு எண்ணுனா என்ன, பகா எண்ணா என்ன? பகு எண் அப்படின்னா அனைத்து எண்களாலும் வகுபடும் எண், அனைத்து எண்களாலும் வகுபடும் எண். அப்புறம் பகா எண் அப்படின்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுபடும் எண்ணு தான் பகா எண். சரிங்களா? இப்போ உங்களுக்கு பகு எண்ணுக்கும் பகா எண்ணுக்கும் இடையான வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? சமூகத்துல போலாங்களா? சரி, முதல் 5 பகா எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணு வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. இப்போ 2 பகு என்ன பகா என்னன்னு கேட்டா கண்டிப்பா இது பகா எண்ணு தான். ஏன்னா ஒன்னால வகுப்படும், ரெண்டால வகுப்படும். சரிங்களா? அடுத்து 3 பாருங்க, 3 பகா எண்ணு தான், ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படும். 4 பகு எண் வந்துடும். 5 பாருங்க, ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படும். அடுத்து 7 பிளஸ் 11. அவங்க கேட்டுக்கிறது என்னது? முதல் 5 பகா எண்கள். முதல் 5 எழுதியாச்சா? கீழே என்ன வரும்? மொத்த எண்களின் எண்ணிக்கை 5 போட்டுலாங்களா? ஓகே, இப்ப கூட்டுங்க பார்ப்போம். 2 3 5, 5 பிளஸ் 5 10, 10 பிளஸ் 7 17, 17 பிளஸ் 11 28. கரெக்டுங்களா? அப்போ 28/5. எப்படி வகுக்கலாம்? 5 25, மீதி என்ன இருக்கும்? 3. புள்ளி வச்சோம் அப்படின்னா 30 ஆயிடும். அப்போ 6 5 30. அப்போ ஆன்சர் என்னது நமக்கு? 5.6. அப்போ 5.6 the answer. சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
16 எண்களின் சராசரி 30 எனில் ஒவ்வொரு எண்ணுடனும் இரண்டால் பெருக்கும் பொழுது புதிய எண்ணின் சராசரி காண்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும், எண்ணையும் சராசரியையும் பெருக்கும் பொழுது நமக்கு மொத்த எண்ணிக்கை கிடைக்கும், அப்படிதானே? சரி, 16 எண்களின் சராசரி 30, மல்டிபிள் பண்ணும்போது என்ன வரும்? மல்டிபிள் பண்ணிக்கங்க. 0 0, ஓகே. 3 18க்கு 8, மிச்சம் 1, 3 1 4. அப்போ என்ன வருது? 480, 480. அடுத்து கவனமா இருங்க. ஒவ்வொரு எண்ணுடனும் இரண்டால் பெருக்கும் பொழுது ஒவ்வொரு எண்ணையும் ரெண்டால பெருக்குறாங்க. மொத்த எண்கள் எத்தனை நமக்கு? 16 எண்கள். அப்போ இது எதனால பெருக்கணும்? நம்ம ரெண்டால பெருக்கணும், கரெக்டுங்களா? ஒவ்வொரு எண்ணையும் ரெண்டால பெருக்கணும் அப்படின்னும் பொழுது 16 × 2 என்ன வரும்? 32. என்ன கேட்கிறாங்க? கிடைக்கும் புதிய சராசரி கேட்கிறாங்க. இது ரெண்டையும் நம்ம கூட்டிட்டோம் அப்படின்னா அதான் ஆன்சர். 480ஐயும் 32ஐயும் கூட்டும் பொழுது 512. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன? 512. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு நூலகத்திற்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சராசரியாக 510 வாசகர்கள் வருகிறார்கள். மற்ற நாட்களில் 240 வாசகர்கள் வருகிறார்கள் எனில் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்கும் 30 நாட்களுடைய மாதத்தில் ஒரு நாளின் சராசரி வாசகர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? நமக்கு தெரியும், ஒரு வாரத்தின் முதல் நாள் அடுத்த வாரத்தின் முதல் நாளுக்கு சமம் அப்படின்னு. 30 நாட்கள் மட்டும் உடைய ஒரு மாதத்துல முதல் நாள் என்ன கிழமை ஆரம்பிக்குதோ அப்படி அந்த கிழமை 5 முறை வரும் அப்படின்னு சொன்னோம். அப்போ ஒரு மாதத்துல 5 ஞாயிற்றுக்கிழமைகள் வரும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சராசரியாக வரும் வாசகர்களின் எண்ணிக்கை 510. சரிங்களா? இரண்டு மல்டிபிள் பண்ணுங்க. 5 × 210, 0, 2550. சரிங்களா? அடுத்து ஒரு மாதத்துல 30 நாள் இருக்கு, 5 ஞாயிற்றுக்கிழமை போயிடுச்சு அப்படின்னா மீதி 25 நாள் இருக்கும். ஒரு நாள் வாசகர் எண்ணிக்கை 240 அப்படின்னும் பொழுது மொத்த வாசகர் எண்ணிக்கை என்ன வரும்? மல்டிபிள் பண்ணுங்க. 25 × 240, 25 × 240 மல்டிபிள் பண்ணா 0 0 5 × 25க்கு 100, 4 × 25 100, 2 25 50, என்ன வரும்? 6000 வரும். சரிங்களா? அப்போ ஒரு மாதத்தின் சராசரி வாசகர்களின் எண்ணிக்கை எவ்வளவு வரும்? 6000 × 2250, 550 வந்திருக்கு ஒரு மாதத்தின் சராசரி வாசகர்களின் எண்ணிக்கை. ஆனா நம்மள்ட்ட வந்து ஒரு மாதத்தின் சராசரி வாசகர்களின் எண்ணிக்கை கேட்க கிடையாது, உங்க ஒரு நாளின் சராசரி வாசகர்களின் எண்ணிக்கை கேட்கறாங்க. அப்போ ஒரு மாதத்தின் 30 நாட்கள். சரிங்களா? 30 வகுக்கும் போது ஒரு நாளின் சராசரி வாசகர் எண்ணிக்கை கிடைச்சிடும். 0க்கு 0, 1 3 3, 2 3 6, மீதி 2 வந்துடும். 8 3 24, 3 5. அப்போ ஒரு மாதத்தின் 285. ஒரு மாதத்தின் சராசரி வாசகரின் எண்ணிக்கை கேட்டாங்க அப்படின்னா 8550. ஒரு நாளின் சராசரி வாசகரின் எண்ணிக்கை 285. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தடுத்துள்ள 4 இரட்டைப்படை எண்களின் சராசரி 27 எனில் அவற்றின் மிகப்பெரிய எண் யாது? சரிங்களா? அடுத்தடுத்த இரட்டைப்படை எண்களின் சராசரி 27. சரி, அந்த இரட்டைப்படை எண்களை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. X comma x plus 2 comma x plus 4 comma X plus 6. அடுத்தடுத்து எத்தனை? 4 இரட்டைப்படை எண்கள், 4 8 1 x 1 x plus 2 x plus 4 x plus 6. அவற்றின் சராசரி எவ்வளவு? 27. அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்த எண்களின் கூடுதல் பை மொத்த எண்களின் எண்ணிக்கை. மேலே இருக்கிற எல்லாத்தையும் கூட்டி கீழே 4ஆல வகுக்கணும். கரெக்டுங்களா? சரி, எக்ஸ் ஒரு எக்ஸ் 2 எக்ஸ் 3 எக்ஸ் 4 எக்ஸ். அப்போ என்ன வரும்? 4 எக்ஸு ப்ளஸ் 2 6 12 12 by 4. X plus 12 by 4. என்ன வந்தது? 4 x plus 12 by 4ன்னு வந்தது. ஈக்குவல் டு சராசரி எவ்வளவு நமக்கு? 27. இந்த 4 இங்கே போகும்போது மல்டிப்ளை மாறிடும். சரிங்களா? 4 27 108. அப்போ என்ன வரும்? 4 எக்ஸ் ப்ளஸ் 12 ஈக்குவல் டு 108. சரிங்களா? 4 எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 12 இங்கே போது மைனஸாக மாறிடும். அப்போ 108 மைனஸ் 12 மைனஸ் பண்ணும்போது என்ன வரும்? 96. அப்போது 4 எக்ஸ் ஈக்குவல் டு 96. எக்ஸ் ஈக்குவல் to 96 4ஆல் வகுக்கணும். ஒரு என்ன வரும் பாருங்க. 4 4 2 4 8, மீதி இங்கே 1 வந்துடும். 4 4 16. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன வந்துருச்சு? 24 வந்திருக்கு. எக்ஸ் ஈக்குவல் டு 24. இரட்டைப்படை எண்களின் மிகப்பெரிய எண் கேட்குறாங்க. மிகப்பெரிய எண் நமக்கு என்னது? எக்ஸ் பிளஸ் 6. கரெக்டுங்களா? எக்ஸ் பிளஸ் 6. அப்போ எக்ஸோட மதிப்பு 24 பிளஸ் ஒரு 6. அப்போ என்ன வரும் நமக்கு? மிகப்பெரிய எண் 30. சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். 2, 7, 6 மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் சராசரி 5. 18, 1, 6, எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவற்றின் சராசரி 10 எனில் ஒய்யின் மதிப்பு எவ்வளவுன்னு கேட்குறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் கூட்டுற பாருங்க. 2, 7 ப்ளஸ் 6 ப்ளஸ் எக்ஸ் இதோட சராசரி எவ்வளவு? 5. மொத்த எண்களின் கூடுதல் பை மொத்த எண்களின் எண்ணிக்கை அப்படின்போது 4 வந்துருமா கீழே. மேலே கூட்டுங்க என்ன வரும் பாருங்க. 13 இது 2 15. இந்த 4 5 இந்த 4 இங்கே போகும்போது பெருக்கல்ல வந்துடும். கரெக்டுங்களா? ஓகே, அப்போ 15 ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 20 20. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 15 இன்னாண்ட போகும்போது மைனஸ் ஆகிடும். 20ல 15 போச்சுன்னா 5. அப்போ எக்ஸோட எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு கிடைச்சிருக்கு. அடுத்து என்ன சொல்லிருக்காங்க? 18 plus 1 plus 6 plus X plus Y இதோட சராசரி எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 10. மொத்த எண்களின் கூடுதல் பை மொத்த எண்களின் எண்ணிக்கை எத்தனை எண்ணம் இருக்கு? 18 1 3 4 5 வந்துருக்கு. சரிங்களா? மேலே கூட்டுங்க பார்ப்போம். 18 1 19, 19 6 25. எக்ஸோட மதிப்பு நமக்கு தெரியும் 5. அப்போ 30. அப்போ நமக்கு என்ன வந்துருச்சு இப்போ? 30 பிளஸ் ஒய் ஈக்குவல் டு இந்த 5 இங்கே போகும்போது மல்டிபிள் ஆகிடும், 50ன்னு வரும். சரிங்களா? ஒய்யை மட்டும் என்னாண்ட வச்சுக்கிட்டு மற்ற அண்ணாண்ட கொண்டு போகும்போது 30ல 50 போச்சு அப்படின்னா, அதாவது 50ல இந்த 30 இன்னாண்ட போகும்போது மைனஸ் ஆகிடும். 50 மைனஸ் 30. அப்போ என்ன வரும் நமக்கு? 20ன்னு வரும். அப்புறம் ஒய்யோட மதிப்பு நமக்கு என்னது? 20. சரிங்களா? சம்ஸ் பாருங்க. அதாவது நம்ம வந்து ஒரு டாபிக் எடுத்துட்டு பல சம்மும் நடத்தணும் அப்படி அவசியம் கிடையாது. சரிங்களா? உங்களை தூண்டி விட்டா போதும், நீங்க மட்டும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க நிறைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஆகட்டும், நிறைய சராசரி சம் போட்டு பாருங்க. எதனா சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you to all.